என்னது, காஷ்மீரில் உள்ள வீடுகளில் மட்டும் தலைவாசலுக்கு ரெண்டு கதவுகளா? ஆமாங்க, இது உண்மைதான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீட்டோட கதவுகள் வந்து தமிழ் பெண்ணோட வீடுங்க. எங்கள் வீட்லேயும் காஷ்மீர் வீட்டில் இந்த மாதிரி தான் ரெண்டு கதவுகள் தான் வந்து மாட்டியிருக்கோம். ஏன் வந்து இங்கே மட்டும் ரெண்டு கதவுகள் மாட்டுறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல வெளிக்கதவு, இந்த கதவு வந்து சம்மர் டைமில் மட்டும்தாங்க வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா காஷ்மீரில் கோடை காலத்தில் அளவுக்கு அதிகமான ஈத்தொலைகள் வந்து இருக்கும். அதில் இருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த கதவு வந்து இருக்கும். இது வந்து மெயினான கதவுங்க. இதுதான் வந்து தலைவாசல் கதவு. இந்த கதவு வந்து எப்பவும் போலங்க நம்ம ஊர்களெல்லாம் நம்ம வச்சிருப்போம்ல அந்த மாதிரி வந்து கதவு தான். இப்போ வந்து காஷ்மீரில் வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனால இந்த நெட் கதவு இருக்குல்ல, வலைக்கதவு, இந்த கதவுக்கு உள்ள அந்த குளிர் வந்து வரும் அப்படிங்கிறதுனால இது வந்து பாலித்தீன் பேப்பர் வச்சு இந்த கதவு ஃபுல்லாக, கதவு மட்டும் இல்லைங்க, ஈவன் ஜன்னல் கூட இந்த மாதிரி நிறைய காஷ்மீரி பீப்புள் வீட்டில் வந்து அப்படியே வந்து சீல் பண்ணிடுவாங்க. ஏன்னா குளிர் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்னு. இந்த மாதிரி கதவு நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.